FTP நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் ஐயா Ravindran Duraisamy இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் சி.
24ல அவர் அதிமுக பலவீனப்பட்டதுக்கு முக்கிய காரணம் வந்து என்டிஏவோட எமர்ஜென்சி தான். அப்போ அந்த என்டிஏ பலவீனப்படுத்துறது பாமக அவங்க வெளில இருக்கிற முயற்சி பண்ணல.
பண்ணலாம், நான் மறுக்க வரல. நானே அதுதான் சொல்லியிருக்கிறேன். எடப்பாடியால டாக்டர் ஐயாவுக்கு தான் சீட் கன்வெர்ட் பண்ணி கொடுக்க முடியும், வேல்முருகனுக்கு தான் சீட் கன்வெர்ட் பண்ணி கொடுக்க முடியுங்கிறத நான் பரவலாகவே நான் சொல்லியிருக்கிறேன். மறுக்க வரல, மாற்றி மறிச்சு நமக்கு பேசாண்டாம்.
ம் ம்
வேல்முருகனுக்கு வந்து ஒரு சீட்டு அவர் இங்கே வாங்குறதுக்கு பதிலாக எடப்பாடி கிட்ட வந்து 3-4 சீட்டு கேட்பாருங்கிறத சொன்னேன். அவருக்கு சொன்ன அண்ணே சொல்றதே சொல்லுங்க, 10 சொல்லக்கூடாதான் பாரு. நம்ம தம்பி தான் வேல்முருகன். அவர் வன்னியர் அரசியல் தமிழ் தேசிய அரசியலுக்கு போனவர் எஃபெக்டிவா இருக்கிறாரு. அவர் ஒரு கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதுன்னு ஒரு பெரிய இம்பாக்டை ஏற்படுத்திட்டாரு. வேல்முருகனுக்கு 2 ஆப்ஷன் இருக்கு.
ம்
அந்த மகேஷ் பொய்யாமொழியெல்லாம் கட்டி பிடிச்சிக்கிட்டு விட மாட்டோம்பா உங்களன்னு காட்டக்கூடிய அளவுக்கு அவருக்கு 2 ஆப்ஷன் இருக்கு. டாக்டர் ஐயாவுக்கு சிங்கிள் ஆப்ஷன் தான் இருக்குது. அதாவது திமுக ஆப்ஷன் இல்லை, சிங்கிள் ஆப்ஷன்னா அவருக்கு ரெண்டாயிரத்தை முடிவு பண்ணக்கூடிய என்டிஏ ஆப்ஷனும் இருக்குது, அதிமுக ஆப்ஷன் இருக்குது. இதைத்தான் நான் 24ல சொன்னேன் முன்னாடி, எலெக்ஷனுக்கு முன்னாடி. ஆனா ரெண்டாவது இடம் அவர் இல்லாமலே அதிமுக வட தமிழகத்துல முடிவு பண்ணிட்டாங்க. மற்ற இடங்கள்ல தான் அவங்க பலவீனப்பட்டிருக்காரு. எடப்பாடி நாடார்கிட்ட ரெட்டையில சுத்தமா பலவீனப்பட்டு நாங்க தான் இருந்து களத்துல பலவீனப்படுத்திட்டோம். முதுவன் பழனிசாமி ஐயாவுக்கு சேலஞ்ச் பண்ணி தான் நாங்க அதை பலவீனப்படுத்திட்டோம். இப்போ முதுன் பழனிசாமி ஐயாவுக்கு நாங்க யாருன்னு தெரியும். இன்னும் இதோட விட மாட்டோம் ஐயா, இன்னும் காட்டு காட்டுன்னு எங்களால் முடிஞ்சதை ஜனநாயக நெறிமுறைப்படி உங்களை மதிச்சு அன்பு தம்பி பாசத்துக்குரியவர் ஐயா எடப்பாடின்னு யாரையும் இழிவாட்டு உங்க அம்புவான இவர் CV Shanmugam உட்பட இழிவான வார்த்தை அவதூறான வார்த்தை பேச மாட்டோம். ஆனா செயல்ல யார் யாருன்னு காட்டிடுவோம். ஸோ நாங்க வந்து நாடார்கள் மத்தியில தெளிவாக காட்டிட்டோம். முக்குலத்தோர் மத்தியில ஓபிஎஸ் நீக்கம் வந்து முக்குலத்தோர் மட்டும் இல்ல, கொங்குல உள்ள நான் வெள்ளாள கவுண்டர் மத்தியிலையும் எடப்பாடி செல்வா கலந்துட்டாரு. வடக்க உள்ள நான் வன்னியர் மத்தியிலையும் ஓபிஎஸ் நீக்கம் வந்து அவரை செல்வாக்கு இழக்க செய்துட்டு. ஆனா எடப்பாடி எங்க பலம் பெற்றாரு? வன்னியர் வாக்குல ராமதாஸ் இழந்ததுனால பலம் பெற்றாரு. அப்ப அவருக்கு ஒரு மாவட்ட செயலாளர் இருந்தவர், கிரவுண்ட் லெவல் பொலிட்டிஷியன், எல்லாமே நுணுக்கமா விஷயங்களை தெரிஞ்சவர். அவர் எப்படி என்ன ராமதாஸுக்கு பெரிய முக்கியத்துவம் கொடுப்பாரு? அப்போ ஒரு கம்பல்ஷன் வரதே தவிர, வந்தாலே தவிர, தேமுதிக அதிமுக கூட அதிமுக விட்டுக்கிட்டு திமுக கூட அலையன்ஸ் வச்சுட்டாங்க. எண்ட் ஜஸ்டிஃபைஸ் மீன்ஸ் 47% ஸ்டாலின் எடுத்தது அவரை முன்னிறுத்தி எடுத்தது தான். சும்மா எடப்பாடி ஆட்கள் வந்து வேற வேலை இல்லாம பார்லிமெண்ட் பார்லிமெண்ட்னு சொல்லிட்டு இருக்காப்புல. திருநெல்வேலி 8 எடுத்தவர் இங்க 30 எடுத்தாருன்னா இது இந்த ஓட்டு வந்து 10.5க்கான ஓட்டு, நமக்கு அந்த ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகாது, நம்ம எடப்பாடி நம்பி ஜெயிக்க முடியாது, வேஸ்ட்டு, நம்ம ஒரு ஜாதிக்கு இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாதுன்னு Positive social justice Ravindran Duraisamy சொன்ன மாதிரி நம்ம ஒரு அரசியல் கட்சி தலைவர் சொல்லிட்டோம், என்னமோ அவங்க வந்து எப்படி நமக்கு ஓட்டு போடுவாங்கங்கிறது வந்து ஒரு கொஸ்டின்ங்கிறத அவங்களும் உணர்வாங்க. நான் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி நியாயமா ஜாஸ்தி கூட கொடுக்கலாம், அதுக்குள்ள நான் வரல. ஃப்ளோவில் சொன்னதுதான், ஒரு ஜாதிக்குன்னு இல்லை, மற்ற சபல்டன் காஸ்ட்டுக்கு நியாயம் வழங்கணுங்க தான் நம்ம கருத்து, கொடுக்கக்கூடாதுன்னு இல்லை. அப்போ அவங்க அந்த இடத்துக்குள்ள அந்த கருத்தை சொன்ன பிறகு பிஎம்கே இன்க்ளூசிவ் அலையன்ஸ்ல எப்படி தேமுதிக வெற்றி பெற முடியும்? அப்போ அவங்களும் யோசிப்பாங்கல்ல, தேமுதிக வந்து என்டிஏ கூட நின்னா சவுத்துல ஜெயிக்க முடியும், தேவேந்திர குல வேளாளர் நாடார் மோடிக்காக நிற்பாங்க, all weather front of BJP ஐயா தாழ்நிங் நாடார் உருவாக்கின காலகட்டத்திலேருந்து சப்ஸ்டான்ஷியல் நாடார் ஓட்டு வந்து பாஜகவுக்கு நிற்குது. முக்குலத்தோர் பன்னீர் தினகரன் இவங்களுக்காக நிற்பாங்க. தேமுதிக விஜயபிரபாகரன் விருதுநகர்ல தான் சூப்பர் செல்வாக்குல வந்தாரு. திருநெல்வேலி நார்த்ல செல்வாக்கு இருக்கு, சாரி தென்காசி நார்த்ல செல்வாக்கு இருக்கு, தூத்துக்குடி நார்த்ல செல்வாக்கு இருக்கு, தேனியில செல்வாக்கு இருக்கு. அப்போ அங்க நின்னாலும் சீட் கன்வெர்ட் ஆகும். இங்க எடப்பாடிட்டு இருக்கக்கூடிய இந்த வன்னியர் ஓட்டுகள் வந்து 10.5 தேமுதிக நிலைப்பாட்டுக்கு பிறகு எந்த அளவுக்கு அது வீரியமா கன்வெர்ட் ஆகும்? அதோட திமுக இருந்து ஒரு ஆஃபர் வந்துட்டுன்னா அங்க போய் நிற்கிறது தானே தேமுதிக தெளிவா இருப்பாங்க. இன்னைக்கு கேப்டன் விஜயகாந்த் குரு பூஜைக்கு முதல்ல தமிழக முதல்வர் திமுக கழக தலைவர் மு.க. ஸ்டாலின் தான் அவங்க மறிச்சாங்க. இதை எந்த ஊடகம் பேசியிருக்கிறான்? நடுநிலை ஊடகம் யார் இதை பேசியிருக்கிறா? இப்படி ஒரு சான்ஸ் இருக்குங்கிறத யார் சொன்னா? சும்மா பலம் நிரூபிக்காத விஜய, சிவாஜி மாதிரி பலம் ப்ரூவ் பண்ணாத விஜயை பற்றி மட்டும் லொங்கு டொங்கு டொங்குன்னு எழுதுவாங்க. என்ன அர்த்தம் இருக்கு?
சரி, ஓகே சார். இப்போ வந்து அதனால இப்போ ராமதாஸ்க்கு இப்போ திட்டம் என்ன? அவர் வந்து எதனால ஒரு கருத்து முதல்வர் வந்து
ராமதாஸ் ஃபைட்டர், ஒரு தோத்தாலும் தோல்வியை ஒத்துக்கிடாத ஒரு வன்னியகுல சத்திரியர்.
ம்
அதை அவரை நம்ம அக்செப்ட் பண்ணி தான் தீரணும். Will பவர் உள்ளவர்.
ம்
ஈழ பிரச்சனை பற்றி யாரும் பேசாத போது 6 வருடமானாலும் என்ன 60 வருடமானாலும் என்ன பேசினவர் டாக்டர் ஐயா தான்.
ம்
அப்போ அவர் வந்து நம்ம ஃபைட் பண்ணி தான் மேலே எழும்பணும், விழுந்துட்டோம், நம்ம மக்கள் ஏமாளியா எடப்பாடி கிட்ட ஏமாந்துட்டாங்க. CV சண்முகத்தை காட்டி ஏமாத்தினாரா, KP முனுசாமியை காட்டி ஏமாத்தினாரா, அல்லது இயல்பாட்டு இவங்கெல்லாம் லீடர் ஆயிட்டாங்கன்னு அங்க போயிட்டாங்களா தெரியாது. ஆனா நாம வாக்கு குறைஞ்சிடுச்சு. ஆனா அவர் வந்து 10.5 பற்றி பேச மாட்டாரு. பேசுனா அவருக்கு வந்து வன்னியர் இல்லாத வாக்கு பாதிக்கும்னு அச்சப்படுறாரு. முக்குலத்தோர் கொடி பிடிச்சு பவர்ஃபுல்லா ஏத்துன்னு அரசியல் பண்ணுவாரு. முக்குலத்தோர் ஏத்துனாலே எடப்பாடிக்கு ஒரு அச்சமும் இது இருக்கும். ஏன்னா அவங்களோட 7 கட்ட 8 கட்ட அடியாள்கிட்ட எல்லாம் நின்று வந்தவங்க தான் முதுன் பழனிசாமிக்கு அப்பா ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள். வரலாற்றை தான் சொல்றேன், இழிவா சொல்லல, நடந்ததை தான் நான் சொல்றேன். அப்போ அவங்களுக்கு வந்து அந்த 10.5 பற்றி என்ன பேசுறதுக்கே தைரியம் வராது, பேசவே மாட்டாரு.
அப்படி இருக்கும்போது 10.5 பற்றி பேசாத எடப்பாடி கிட்ட போய் நம்ம போனாலும் என்ன சீட்டு தருவார் எடப்பாடி?
ஃபைன், எடப்பாடி கிட்ட இப்போ போல வேற என்ன சாய்ஸ்?
10.5 வச்சு பவர்ஃபுல்லா ஃபைட் பண்ணணும். ஃபைட் பண்ணலைன்னா அந்த ஃபைட்டர் ஃபேமிலி ரத்தம், குரு பெரிய போராளியா அந்த குடும்பம், அந்த வன்னியர் சமூகத்தில் இருந்தவர், அந்த ரத்தம் அந்த குடும்பத்தில் உள்ள விருதாம்பிகை, மனோஜ் இவங்கெல்லாம் வந்து அவங்க ஃபைட்டுக்கு வருவாங்க. 10.5 வன்னியருக்கு தனி ஒதுக்கீடு, தனி ஒதுக்கீடுங்கிறது வன்னியருக்கு பிரஸ்டீஜி, வன்னியரால தான் அது முடியும். 1931 சென்சஸ்ல வன்னியர் 17% இருக்காங்கிறதுல அவங்க எடுத்துட்டு வருவாங்க. அப்போ நீங்க வந்து இவ்வளவு வருஷம் இந்த கட்சியை நிலைச்சு இருக்குதுன்னா அவருக்கு உழைப்பு, will power, அந்த will power தான் அவர் இதுவரை தாக்கு பிடிச்சு நிற்காரு. ஐயா மூப்பனார் வந்து பெரிய அடி வாங்கினதுமே விட்டுட்டாரு மேல இருந்தவர். விஜயகாந்த் ஒரு அடி வருமே அவங்க தாக்கு பிடிக்க முடியல. அதற்கு பிறகு அண்ணன் வைகோ சிஎம் நினைச்சவர் விழுந்ததுமே விட்டுட்டாப்புல. ராமதாஸ் ஒரு லெவல்ல இருக்கவர் விடாம அதை சஸ்டெயின் பண்ணி மேல கொண்டு போறது அவருக்கு will power தான்.
ம்.
இப்போ பிரேமலதா அம்மையார் 0.5% போனவங்க இன்னைக்கு 2.5க்கு வந்து 5% நிற்கிறது. பிரேமலதா அம்மையார் ஒரு பெரிய வில் பவரோட நிற்கிறாங்க. பிரேமலதா அம்மையாரோட வில் பவரை நான் பாராட்டுறேன். 0.5% போன கட்சியை 2.5 கொண்டு வந்தது அவங்க பொதுச் செயலாளராகி சக்சீட் பண்ணிட்டாங்க, சக்சஸ் பண்ணிட்டாங்க. நம்ம தரவுகளோட தான் எதையும் சொல்றோம். அந்த கட்டத்துக்குள்ள இதுவரை இருந்தவங்களோட விஜய் இது ராமதாஸ் தாக்கு பிடிச்சி தெளிவா நிற்கிறாருன்னா, அதுவும் இந்தியாவிலே ஒரு ஜாதி சங்க தலைவரா அந்த ஜாதிக்கு சார்ந்த மற்றவங்களுக்கு மற்ற கட்சிகள்லையும் ஒரு பெரிய இதுவும் ஏற்படுத்தி கொடுத்தவர் அவருன்னு சொல்லும் போது, இன்னைக்கு பின்னடைவு சந்திச்சு வட தமிழகத்துல ரெண்டாவது இடத்தை கூட முடிவு பண்ண முடியாத ஒரு கட்சியா போன பிறகு மீண்டும் போராடி தான் மேல வர முடியும்.
அது ஓகே. அதுக்காக இப்போ அன்புமணியோட ஃபைட் பண்றதுல என்ன பிரச்சனை?
அன்புமணி போராடாண்டாம் பாரு, ஈஸி கோயிங்கா இருப்பாரு.
ஈஸி கோயிங்னா என்ன ஆப்ஷன் சொல்றாரு?
நமக்கு அது ஆப்ஷன்ஸ், நம்மளை மீறி யாரு போயிருவாங்க, அலையன்ஸுக்கு ஆள் வருவாங்கன்னு நினைப்பாரு.
ம்
அது சூழ்நிலையை வச்சுதான் அலையன்ஸுக்கு ஆள் வரமாட்டாங்க, வரதும் வராதும். 96ல வரமாட்டாங்கன்னு நான் எழுதி கொடுத்தேன். 96ல டாக்டர் ஆட்ட 5 பாயிண்ட் ஏன் வரமாட்டாங்கன்னு எழுதி கொடுத்தேன். அப்போ அவருக்கு அதை ஜீரணிக்கவே முடியல. நாம பெரிய ஜாதி, நம்ம கிட்ட அலையன்ஸ் வரமாட்டாங்கன்னு எழுதி கொடுக்குறான்னு இவன்னு கலைஞர் வரமாட்டாரு, ஜெய் திருப்பதி ஜெயலலிதா வரமாட்டாங்க, நம்ம 96ல திமுக அண்ணா திமுகவில் போக முடியாதுன்னு எழுதி கொடுத்தேன் நான். இப்போ அவர்கிட்ட அந்த பேப்பர் இருக்கலாம். 98ல நாம உருவாக்கி கொடுத்தோம் அந்த அலையன்ஸ், எண்டு ஜஸ்டிஃபைஸ் மீன்ஸ் 4 சீட்டுக்கு 5 சீட்டா உருவாக்கி கொடுத்தோம். ஸோ இதுல இன்னும் நோட்டு நுணுக்கங்கள்லாம் தெரிஞ்ச நம்ம தான் சொல்றோம். இப்போ அவருக்கு பார்கெனிங் வந்து த லோவஸ்டா இருக்குது.
ம்
வரலாற்றில் இல்லாத அளவுக்கு அவருக்கு பார்கெனிங் வந்து 2026ல லோவஸ்டா இருக்குது. ஆனா ஒரு பாயிண்ட் என்னன்னா, எடப்பாடிக்கு வேற அலையன்ஸே கிடைக்கலன்னு வைங்க, ராமதாஸ் தான் வந்து விடுவாப்புல.
ம்
ஆனா பிரியாரிட்டி வந்து இந்த தடவை தேமுதிகவை எப்படியும் ஹோல்டு பண்ணணும்னு தான் பாப்பாப்புல. ஏன்னா தேமுதிக இன்டாக்டா இருக்கக்கூடிய திமுக அலையன்ஸ் கூட போச்சுன்னா கேம் ஓவர். வட தமிழகத்துல விக்கிரவாண்டி ரிசல்ட் தான் வரும்.
ம்
விக்கிரவாண்டி ரிசல்ட்ல 63% ஒரு 10% வந்து வெளியேறி சீமானுக்கு நல்லா போகும். ஏன்னா சீமான் விக்கிரவாண்டியில போல்டா நின்னாரு, ஒரு வாரியரா நின்னாரு. ராமதாஸை கண்டு விஜயகாந்த் விஜய் மாதிரி பின்னங்கால் படையில பயந்து ஓடல, எடப்பாடி மாதிரி நழுவி ஓடல. சோ சீமானுக்கு பறையர்கள் மத்தியிலையும் வன்னியர் அல்லாத பிரஜாதிகள் மத்தியிலையும் நின்னாயா ராமதாஸ் வந்து உடனே கொடுன்னாரு, இவன் எண்ணி தான் கொடுக்கணும்னா அளந்து தான் கொடுக்கணுங்கிற அந்த இமேஜ் வந்து உடையார், யாதவர், செங்குந்தர், ரெட்டியார் வந்து இருக்கணும். ஆனா சீமானோட தமிழ் தேசியத்துக்கு ரெட்டியார் நாயுடு இருக்காது. அந்த சமூகங்கள் மத்தியில வந்து சீமானுக்கு ஒரு இது இருக்கும். ஒரு குறிப்பிடத்தக்க அளவு சீமான் சைடு போனாலும் கூட ஸ்டாலின் வந்து தேமுதிக வந்துட்டுன்னா வட தமிழகத்துல 50% வாக்கை வந்து ரொம்ப தெளிவா பெற்றுவாரு. கேம் ஓவர் வட தமிழகத்துல. அப்ப இது எடப்பாடிக்கு தெரியாதா? இந்த சுச்சுவேஷன் டாக்டர் ஐயாவுக்கு தெரியாதா? அப்போ எல்லாருமே ஒரு சிக்கலான சூழ்நிலையில தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. இதுக்குள்ள பாமக நீடிச்சு நிலைச்சு இருக்கணும்னா போராடி தன் சக்தியை காட்டி தான் தீரணும். டாக்டர் ஐயா ஸ்ட்ராட்டஜி கரெக்ட், will போர் உள்ள ஒரு போராளி. அன்புமணிக்கு அந்த போராட்ட குணம் இல்லை. குரு இருக்கும்போது அவங்களுக்கு பெரிய பிளஸ்ஸா இருந்தது. அது
இப்போ வந்து இந்த அண்ணா யூனிவர்சிட்டி சர்ச்சை விவகாரமா ஒரு ஒற்றுமையே இல்லாமல் தனித்தனியாக போய் எதிர்கட்சிகள் போராடிட்டு இருக்காங்க. இதுவே திமுக ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்க வைக்குதா?
கம்ஃபர்டபுள் தாங்க. சீமான் அதுல அடிக்கிற அடி தான் எடப்பாடிக்கு நெத்தி அடி. கொடநாட்டுல சிசிடிவி எங்க போச்சுன்னு கேட்கிறாரு, பதில் சொல்லட்டு எடப்பாடி.
ம் ம்.
அல்ல எடப்பாடிக்கு ஆதரவாளர்கள் வீடியோ இந்த தொலைக்காட்சியில பேசுறவங்க பதில் சொல்லிட்டு கேட்கிறாருல்ல அவரு. அடுத்தால ராம்குமார் மேட்டர் பேசுறாரு. ராம்குமார் மற்றவங்க மறந்துருக்கலாம், தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தின் குழந்தை, அந்த சமூகம் மறந்திருக்க மாட்டாங்க. அதிமுக ஆட்சியில ராம்குமாருக்கு உள்ளது சீமான் பேசுறாரு இன்னைக்கு. அப்போ சீமான் வந்து ரெட்டலையை வச்சு இலவச ஓட்டை பறையர் தேவேந்திரன் எல்லாம் போட மாட்டாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த இஷ்யூ எடுத்து அடிக்கும் போது எடப்பாடியும் சேர்த்து அடிச்சு அதிமுக பாதிப்பை ஏற்படுத்தி நம்ம எழும்பி போலாம்னு நினைக்கிறாரு. இன்னும் தம்பி அன்பு தம்பி அண்ணாமலை அண்ணாமலைன்னு அண்ணாமலையை சீமான் கொஞ்சி தன் சொந்த சகோதர மாதிரி பூஸ்ட் பண்ணி பேசுறதுக்கும் காரணம் என்னன்னா, ஒருவேளையில எடப்பாடி லீடர்ஷிப்பை டெல்லி பிஜேபியில இருந்தோ அல்லது எடப்பாடி சரண்டர் ஆகி பாதி பாதி 117 117 ஒரு அலையன்ஸ் வந்துட்டுன்னா, அல்லது 100 90 20 18 பலத்துக்கு ஏற்ப ஒரு அலையன்ஸ் வந்துட்டுன்னா இந்த நாடார் எடப்பாடி பழனிசாமி லீடர்ஷிப்பை ஏத்துக்க மாட்டாங்க, முக்குலத்தோர் ஏத்துக்க மாட்டாங்க, நான் வெள்ளாள கவுண்டர் ஏத்துக்க மாட்டாங்க, நான் வன்னியர் ஏத்துக்கிட மாட்டாங்க. இப்பவே நான் வன்னியர் வந்து எடப்பாடியை வந்து ராமதாஸ் கண்டு பயந்து களத்தை விட்டு ஓடுனதா பாக்குறாரு. சீமான ஒரு பெரிய வாரியர் வந்து நின்னானி பாக்குறாப்புல. இதெல்லாம் பயன்படுத்தி சீமான் வந்து 8 வந்து 16 ஆக்கி 26ல மேல வர முடியும்னு தான் கணக்கு போட்டு பண்றாரு. அப்ப எல்லாரும் தங்கள் வளர்ச்சி தான் பார்ப்பாங்களே தவிர, பாசிட்டிவா தான் பார்ப்பாங்களே தவிர, ஸ்டாலினை இறக்குனா நாம உட்கார முடியும்னா ஸ்டாலின் இறக்க நிற்பாங்க. ஸ்டாலின் இறக்கிக்கிட்டு நமக்கு லாபம் இல்லாம யாரோ ஒருத்தர் உட்காரதுக்கு அண்ணாமலைக்கு என்ன இருக்கு, எடப்பாடிக்கு என்ன இருக்கு, சீமானுக்கு என்ன இருக்கு? விஜய்க்கும் அப்படி இருக்கணும்னு தான் ஆசைப்படுறேன். நெகட்டிவா போனாருன்னா மூப்பனாருக்கு எதிராக நெகட்டிவா போய் சிவாஜி பரிகட்டு போன மாதிரி உதயநிதி ஸ்டாலினுக்கு எதிராக நெகட்டிவ் பொலிட்டிக்ஸ் பண்ணி விஜயும் பரிகட்டு போய் அசிங்கப்பட்டு அவமானப்படுவார்.